உங்கள் Spark Junction வழங்கும் குருப்பெயர்ச்சி பலன்கள். கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு குரோதி வருடம் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கான குருப்பெயர்ச்சி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்களை பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். குருவை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு, அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும், நான்காம் பாதத்தினருக்கு அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும் உள்ளனர். விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு மே ஒன்று முதல் குரு எட்டில் சஞ்சரித்து முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் தருவார். உடல் பாதிப்பு மறையும். இடமாற்றத்தை உண்டாக்கி ஏற்றம் தருவார். நாலாம் பாதத்தினருக்கு ஏழில் சனி சஞ்சரிப்பதால் சங்கடங்கள் தீரும். தொழில் பணியில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். குரு பார்வைகளின் பலன்கள். ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு எட்டில் சஞ்சரித்தாலும் குருவின் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளால் அசையா சொத்துக்கள் சேரும். பணியாளர்கள் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை சிலருக்கு அமையும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். நான்காம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசி மூன்று பதினொன்றாம் இடங்களுக்கு குரு பார்வை உண்டாவதால் தொட்டது துலங்கும். தொழிலில் லாபம் கிடைக்கும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஐந்தில் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனை, சங்கடம் ஆகியவை தோன்றும். பிள்ளைகளின் செயல்கள் அதிருப்தி தரும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை, வழக்கு ஆகியவை ஏற்படும். நான்காம் பாதத்தினருக்கு நான்கில் சஞ்சரிக்கும் சனியால் வாகனம், சொத்து, சுகம் என நன்மை நடந்தாலும் உடல் உபாதைகள் ஏற்படும். சனியின் பத்தாம் பார்வை ராசிக்கு உண்டாவதால் சங்கடங்கள் அதிகரிக்கும் என்றாலும் மே ஒன்று முதல் குரு பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்களுக்குள் புதிய சக்தி தோன்றும். ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஆறாம் இட ராகுவால் அதிர்ஷ்டம் உண்டாகும். உடல் பாதிப்பு விலகும். வழக்கு முடிவிற்கு வரும். பனிரெண்டாம் இட கேதுவால் செலவு அதிகமாகும். சொத்து வாங்குவீர்கள். நான்காம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இட ராகுவால் பிள்ளைகளால் கவலைகள் உண்டாகும். சொத்தில் வில்லங்கம், வழக்கு ஆகியவை ஏற்படும். பதினொன்றாம் இட கேதுவால் வருமானம் அதிகரிக்கும். மேற்கல்வி மற்றும் வேலைக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி நிறைவேறும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஜூலை பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரையிலும், டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதிமூன்று வரையிலும், மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் பதிமூன்று ஆகிய காலங்களிலும், நான்காம் பாதத்தினருக்கு ஏப்ரல் பதினாலு முதல் மே பதிமூன்று வரையிலும், ஆகஸ்ட் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரையிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்கு முதல் பிப்ரவரி பனிரெண்டு ஆகிய காலங்களிலும் சூரியனின் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இட சஞ்சாரம் முன்னேற்றத்தை தரும். வியாபாரிகள், தொழிலாளர்கள், பணியாளர்களின் நிலை உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பொது பலன்கள். ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும், ஆறாம் இட ராகுவும், நான்காம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும், பதினொன்றாம் இட கேதுவும், நான்கு பாதத்தினருக்கும் நூத்தி இருபது நாட்கள் சூரியனும் தொண்ணூறு நாட்கள் செவ்வாயும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார்கள். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி தோன்றும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் தடை, முயற்சி கைகூடாத நிலை என்ற நிலை மாறி நன்மை உண்டாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பர். புதிய வாடிக்கையாளர்கள் ஆதரவால் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். சிலர் வெளியூரில் புதிய கிளை தொடங்குவீர்கள். பணியாளர்களின் திறமை வெளிப்படும். வேலையில் முன்னேற்றம், எதிர்பார்த்த ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நெருக்கடி விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஆகியவை உண்டாகும். பெண்களுக்கு யோக காலமாக இது இருக்கும். முயற்சி வெற்றியாகும். உடல் பாதிப்பு விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். சிலர் மேற்கல்விக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்வீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரை பரம்பரை நோய், தொற்று நோய்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். சரியான மருத்துவரை சந்தித்து சிகிச்சை செய்து கொள்வீர்கள். உடல்நிலை சீராக இருக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட முயற்சிகள் நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொத்து, பொன்பொருள் சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பரிகாரம்: பழனிமலை முருகனை தினமும் வழிபட்டால் வாழ்வு வளமாகும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சனி நட்சத்திராதிபதியாகவும் செவ்வாய் ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக இருந்தாலும் அவ்வப்போது அதிரடியாக செயல்படுவீர்கள். இதுவரை ராசிக்கு ஆறில் சஞ்சரித்த குரு மே ஒன்று முதல் ராசிக்கு ஏழில் சஞ்சரித்து சங்கடங்களை தீர்ப்பார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் தருவார். விற்காததை விற்க வைப்பார். வாங்க நினைத்ததை வாங்க வைப்பார். யோகமான காலமாக அமையும். குலதெய்வ அருள் சேரும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குரு பார்வைகளின் பலன்கள். ஏழில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வைகள் ஜென்மராசி மூன்று பதினொன்றாம் இடங்களுக்கு தோன்றுவதால் இனி உடல் மற்றும் மனதில் உற்சாகம் தோன்றும். ஆரோக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். துணிச்சல் அதிகரிக்கும். தைரியமுடன் செயல்பட்டு நினைத்ததை அடைவீர்கள். வியாபார வளர்ச்சியால் லாபம் அதிகரிக்கும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை சனி நான்கில் சஞ்சரிப்பதால் வாகனம், சொத்து, வசதி வாய்ப்பு ஆகியவை பெருகும். மனம் சுகம், சந்தோஷத்தை தேடும். அலைச்சல், வேலைபளு காலம் கடந்த உணவு மற்றும் உறக்கத்தால் உடல் நலக்குறைவு உண்டாகும். என்றாலும் குருவின் பார்வை ராசியில் படுவதால் பாதிப்பு குறையும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஐந்தாம் இட ராகுவால் குடும்பத்தில் நெருக்கடி, சலசலப்பு தோன்றும். பிள்ளைகளால் கவலை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து, நிலப்பிரச்சனை ஆகியவை உருவாகும். பதினொன்றாம் இட கேதுவால் பொருளாதாரம் உயரும், வருமானம் அதிகரிக்கும். தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். வெளிநாடு செல்லும் எண்ணம் நிறைவேறும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் பதினான்கு முதல் மே பதிமூன்று வரையிலும், ஆகஸ்ட் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரையிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்கு முதல் பிப்ரவரி பனிரெண்டு ஆகிய காலங்களில் சூரியனின் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்றாம் இட சஞ்சாரத்தால் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகளில் ஆதாயம் தோன்றும். வியாபாரம், தொழில், வேலையில் உயர்வு ஏற்படும். விருப்பம் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வழக்குகள் வெற்றியாகும். பொது பலன்கள். குரு பார்த்தாலே கோடி புண்ணியம் உண்டாகும். தேவை யாவும் நிறைவேறும். பொன்னும் பொருளும் சேரும். அந்தஸ்தும் அதிகாரமும் உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைப்பது நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். கேட்டது கிடைக்கும். உடல் பாதிப்பு நீங்கும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு சுபிட்ச காலம் என்பதால் தொழில் விருத்தியாகும். லாபம் அதிகரிக்கும். சிலர் தொழிலை விரிவு செய்வீர்கள். வெளியூர் வெளிமாநிலங்களில் கால் பதிப்பீர்கள். பணியாளர்களுக்கு வேலையில் பிரச்சனை. குடும்பம் ஓரிடம் வேலை ஓரிடம் என்ற நிலை மாறும். வேலை நிரந்தரமாகும். புதிய பொறுப்பு, உழைப்பிற்கேற்ற சம்பளம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நெருக்கடி நீங்கும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஆகியவை ஏற்படும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமையும் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். மாணவர்களுக்கு ஏழாம் இட குருவால் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். சிலர் வெளிமாநிலம், வெளிநாடு என்று மேற்கல்விக்காக செல்வீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரை உடல் பாதிப்பு குருவின் பார்வையால் விலகும். நீண்டகால நோய் பாதிப்பு குறையும் அல்லது முற்றிலும் குணமாகும். சித்தா, யோகா, பாரம்பரிய முறைகளால் ஆரோக்கியம் சீராகும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை ஏழாம் இட குருவால் குடும்ப சங்கடம் விலகும். பொன் பொருளுடன் சொத்தும் சேரும். சிலர் புதிய வீடு கட்டி பால் காய்ச்சுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணத்திற்குரிய யோகம் உண்டாகும். பரிகாரம்: ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டு வர அதிர்ஷ்டம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். புதனை நட்சத்திராதிபதியாகவும் செவ்வாயை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ராசிக்கு ஆறில் சஞ்சரித்த குரு பகவான் மே ஒன்று முதல் ஏழில் சஞ்சரித்து பலன் தரப்போகிறார். நினைத்தது நிறைவேறும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பொன்னும் பொருளும் சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குரு பார்வைகளின் பலன்கள். ஏழில் சஞ்சரிக்கும் குருவின் ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகள் ராசிக்கு மூன்று, பதினொன்றாம் இடங்களுக்கு உண்டாவதால் குலதெய்வம், குருவருள் ஆகியவை உண்டாகும். இரவுக்கு பின் பகல் என்பது போல இனி உங்கள் வாழ்வில் வெளிச்சம் உண்டாகும். இதுவரை இருந்த சங்கடங்கள் தீரும்.
வருமானம் அதிகரிக்கும். கடன் அடைபடும். சேமிப்பு உயரும். உடல் மற்றும் மனதில் உற்சாகம் தோன்றும். திருமண வயதினருக்கு வரன் வரும். நினைத்தது நிறைவேறும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை நாளில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வாகனம் மற்றும் சொத்து சுகத்தை வழங்குவார். அதே நேரத்தில் உழைப்பையும் அதிகரிப்பார். அலைச்சல், வேலைப்பளு, காலம் கடந்த உணவு மற்றும் உறக்கம் என்ற நிலைக்கு ஆளாவீர்கள். உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்படும். என்றாலும் குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் நாலாம் இட சனியால் உண்டாகும் பாதிப்பு தாமரை இலை நீராக விலகும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஐந்தாம் இட ராகுவால் உறவு பகையாகும். குடும்பத்தில் நெருக்கடி, சலசலப்பு ஆகியவை தோன்றும். சிலருக்கு பிள்ளைகளால் கவலை அதிகரிக்கும். பரம்பரை சொத்தில் பிரச்சனை தலையெடுக்கும். வம்பு வழக்கு என்ற நிலை ஏற்படும். பதினொன்றாம் இட கேதுவால் பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். வருமானம் பல வழிகளிலும் வரும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் பதினான்கு முதல் மே பதிமூன்று வரையிலும், ஆகஸ்ட் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரையிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாலு முதல் பிப்ரவரி பனிரெண்டு ஆகிய காலங்களில் சூரியனின் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்றாம் இட சஞ்சாரத்தால் உங்கள் நிலையில் எதிர்பார்த்த மாற்றத்தை ஏற்படுத்துவார். முயற்சியில் வெற்றியை வழங்குவார். வியாபாரம், தொழில், வேலையில் உயர்வை உண்டாக்குவார். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி வழங்குவார். ஆரோக்கியத்தில் மேம்பாடு அளிப்பார். பொது பலன்கள். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பதால் பொன்னவனின் பார்வையால் உங்கள் நிலை உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நிறைவேறாத முயற்சியும் நிறைவேறும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கிடைக்க வேண்டிய சலுகை கிடைக்கும். முடங்கிய தொழில் முன்னேற்றமடையும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை பணியாளர்களால் பிரச்சனை, விற்பனையில் தடை, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் வட்டியையும் கட்ட முடியாமல் சங்கடப்பட்டு வந்த நிலை மாறும். சுற்றாத சக்கரங்கள் சுற்றும், ஓடாத இயந்திரங்கள் ஓடும். தொழில் வளர்ச்சியால் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு வேலையில் திருப்தி இல்லாத நிலை, என்னதான் உழைத்தாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை, மதிப்பும் இல்லை என சங்கடப்பட்டு வந்த நிலை மாறும். பார்த்து வரும் வேலை நிரந்தரமாகும். புதிய பொறுப்பு, உழைப்பிற்கேற்ற சம்பளம் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி விலகும். விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு ஏழாம் இட குருவால் சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிலவிய நெருக்கடி நீங்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். சுய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உடல் நிலையில் உண்டான பாதிப்பு விலகும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். திருமண வயதினருக்கு வரனமையும். கணவரின் ஆதரவு அதிகரிக்கும். குழந்தைக்காக தவம் இருந்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். பொன்பொருள் சேரும். புதிய வீடு கட்டுவீர்கள். மாணவர்களுக்கு குரு பார்வையால் சிந்தனை சீராகும். செயல் வெற்றியாகும். படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வில் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும்.
உடல்நிலையை பொறுத்தவரை மன உளைச்சல், வேலை பளு, உறக்கத்தில் குறை, நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை போன்ற பாதிப்பு இனி விலகும். பரம்பரை நோய், தொற்று நோய் என நீண்டகால சிகிச்சை எடுத்தவர்கள் இக்காலத்தில் விடுதலை பெறுவார்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை சப்தம குருவால் குடும்பத்தில் சங்கடங்கள் விலகும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். சிலருக்கு புதிய வீடு அமையும். திருமண வயதினருக்கு மணமேடை ஏறும் யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பரிகாரம்: திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர முயற்சிகள் வெற்றியாகும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பாக Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மளை சோசியல் மீடியா பேஜில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.